ரொம்ப சாதாரணமாக சாம்பார் பொடி டக்குன்னு கடையில் கிடைக்குது சாம்பார் ரெடி மிக்ஸ் அப்படின்னு வாங்குகிறோம் அந்த ரெடி மிக்ஸ் அப்படியே அதில் ஒன்றும் இல்லாம இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரெடி மிக்ஸில் சோடியம் பென்சவேட் இருக்கும் இந்த சோடியம் பென்சவேட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் சேரு அப்படிமா நிச்சயமாக யாரும் பாயிண்ட் ஒன்லாம் சேர்க்க மாட்டோம் கூட தான் சேர்ப்பாங்க ஏன்னால் வணிகம் எப்பொழுது ஜெயிக்கும் அப்படின்னா ஷெல்ஃப் லைஃப் எவ்வளோ கூடுதோ அப்போ தான் ஜெயிக்கும் இல்லைன்னா கடையில் இவன் பெரிய கடைகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஷெல்ஃப் லைஃப் இருந்தால் மட்டும் எடுத்துகிட்டு வா இல்லைனா கொடுக்க மாட்டேன் அப்படிமா ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் ஷெல்ஃப் லைஃப் வேணும்னா இவன் என்ன பண்ணிடுவான் டக்குன்னு எதுக்கும் ஒரு பர்சன் கூட போட்டுக்குவோம் யாரும் பார்க்க போகிறா யாரும் பார்க்க போகிறதில்லை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் சாம்பார் வைப்பாங்க சாம்பார் வச்சு அப்போ சாப்பிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில் மீதியை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் அதில் வந்து கிளைமேக்ஸ் இருக்குது அதை திரும்ப கொதிக்க வைப்பாங்கல்ல அப்போ சோடியம் பென்சைட்லேருந்து பென்சின்னு வெளியே வரும் பென்சி நேரடியான புற்றுநோய் காரணி இப்போ யாருக்கும் இது வந்து என்ன மீந்திராத மீந்திரதை சுட வச்சு சாப்பிட்றதில்ல என்னப்பா தப்பு அந்த காலத்தில் சுண்டக்கறிலாம் வச்சு சாப்பிட்லையா அப்படின்னு கேட்பாங்க அந்த காலத்தில் நம்ம சுண்டக்கறிக்கு வந்து சோடியம் பென்சைட் போட்டதில்லை அவங்க கத்திரிக்காயும் பூண்டும் போட்டு தான் வச்சு கொடுத்தாங்க ஃப்ரிட்ஜ்லையும் வச்சதில்லை அதனால் அந்த கெடுதல் எதுவும் வராது